Hi all, welcome back to our channel. என்னடா எடுத்த உடனே மேக்கப் ட்ராலியை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கனே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு மேக்கப்புக்கு தான் கிளம்பிட்டுருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு மேக்கப்புக்கு நான் ரெடி ஆகிறது வித் ஹோம்மேடு பீஸா, வீட்லேயே நாங்கள் வந்து பண்ணுறது. ஸோ இது எங்கள் வீடு கிடையாது, எங்கள் அத்தாச்சி வீடு. ஸோ நான் இந்த மேக்கப் முடிச்சுட்டு தான் அங்கே போக போகிறேன். இந்த வீடியோவில் அது மட்டும் இல்லாமல் நான் வீடியோ போடாதது, நான் ஏன் வீடியோ போட இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு சில விஷயத்தை பற்றியும் பேச போகிறேன். நமக்கு வந்து ட்ராலி வந்து ஒரு பெரிய ட்ராலியாக தான் இருக்கும். பட் என்னால் அதை கேரி பண்ணி போக முடியாது. ஸோ அப்பாவோட நம்ம பைக்கில் போகிறது, ஸ்கூட்டியில் போகிறப்பெல்லாம் வந்து அவ்வளோ பெருசு எடுத்துகிட்டு போக முடியாது. நான் பார்ட் பார்ட்டாக பிரித்து வச்சுருக்கேன். ஜுவல் எடுக்கிறதுக்காக ஷாப்புக்கு நானும் ஷர்வியும் போயிருந்தோம். அங்கே வந்தாலே வழக்கம் போல் வந்து இந்த ஒரு டாலை எடுத்து கொடுத்துட்டா போதும். ஸோ இது என்னோடய ஓல்டு தான், அதனால் வந்து அவள் அவளோட யூஸ்க்காக தான் அங்கே வச்சுருக்கேன் சொல்ல போனால். ஸோ கடைக்கு வந்துட்டு ஜுவல்லெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு நான் கிளம்ப போகிறேன். நமக்கு முகூர்த்தமே இல்லாத நாளெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுருப்போம். ஸோ இன்றைக்கி எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு, கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குது எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நான் என்னோடய ப்ரைடல் ஒர்க்குக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ ஷர்வி வந்து எப்பயுமே நான் அம்மாட்ட விட்டுட்டு தான் போவேன் மேக்கப்புக்கு போகும்போது. ஸோ வந்து நான் வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்க மாட்டேன், சமத்தாக இருப்பாள். இந்த ட்ராலி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ட்ராலியாக இருக்கும். என்னோட தம்பி வந்து என்னோடய ஆனிவர்சரிக்கு கிஃப்டாக கொடுத்தது. ஸோ இப்போ வரைக்கும் இதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேக் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். அதை விட இது எனக்கு ரொம்ப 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 கம்ஃபர்டபுளாக இருக்கும். இன்கேஸ் நான் வந்து மேக்ஸிமம் அப்பாவோட போயிடுவேன், இல்லைன்னா ப்ரைடோடய நம்ம போயிடுவோம். நம்ம ரிட்டர்ன் வரும்போது பஸ்ஸில் வர மாதிரி எனக்கு சம்டைம்ஸ் இருக்குது அப்படின்னா அப்போல்லாம் எனக்கு இதுதான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப லாங்கு ப்ரைடோடய நம்ம முதல் நாளே ஸ்டே பண்ணுற மாதிரி போயிடுறோம், அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் டே வந்து ரொம்ப லாங்கில் இருந்ததுன்னா நான் வந்து பஸ்ஸில் வருவேன். இல்லைன்னா அப்பா வந்து பிக்கப் பண்ணிப்பாங்க. கையில் வந்து ஒரு ஹேண்ட் லக்கேஜ் எடுத்துப்பேன். ஸோ எங்கள் ஊரை சுற்றி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் பச்சை பசேல்னு தான் இருக்கும். ஸோ எங்கள் ஊர் உங்கள் நிறைய பேருக்கு தெரியும், கும்பகோணம் சைடு தான். ஸோ இங்கே எல்லாமே வந்து க்ரீனாகவே தான் இருக்கும். கிராமம், நாங்கள் இருக்கிறது எல்லாமே கிராமம் தான். ஸோ அதனால் வந்து நல்ல பச்சை பசேல்னு இருக்கும். கொஞ்ச நாள் முன்னாடியே நான் சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து யூடியூப்பில் வந்து மானிட்டேஷன் ஆயிடுச்சு, ஆன் ஆயிடுச்சு அப்படின்னு. ஆனாலும் நான் ஏன் வந்து வீடியோலாம் போடாமல் இருக்கேன் அப்படின்னா, ஒரு லிமிட்க்கு மேலே நமக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும்ல. ஏன்னா நமக்கு வீட்டில் ரீசார்ஜ் நம்ம பண்ணுறது எப்படின்னா ஒரு டூ ஜிபி இல்லை ஒன் அண்ட் ஆஃப் ஜிபி அதை மாதிரி தான் நம்ம பண்ணுவோம். நான் மேக்ஸிமம் வந்து வீடியோ நம்ம யூடியூப்பில் போடுற மாதிரி இருந்தால் மட்டும்தான் ஒரு பர் டேக்கு வந்து டூ ஜிபி வந்து ஆக்டிவேட் பண்ணுவேன். இல்லைன்னா மந்த்லி பேக் யூஸ் பண்ணும்போது, த்ரீ மந்த் பேக் யூஸ் பண்ணும்போது ஒன் பாயிண்ட் ஃபைவ் தான் நான் எடுத்துப்பேன். நம்ம எப்படி நம்ம நெட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணி போட்டாலும் நமக்கு வந்து ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா நமக்கு வந்து மினிமம் ஒன் ஜிபி வேணும். ஸோ அப்படி நம்ம நெட்டு வந்து நம்ம இன்ஸ்டா ரீல்ஸ் அதெல்லாம் குறைச்சிக்கிட்டு நம்ம வீடியோ போட்டால் கூட நமக்கு அவ்வளோவா வியூஸ் போகிறது மாதிரி எனக்கு தெரியல. ஸோ போக போக வரும்னு சொல்லி நானும் ஒரு த்ரீ இயர்ஸாக அந்த யூடியூப்பில் இந்த சேனலில் இருக்கேன். ஸோ அப்பயுமே எனக்கு அவ்வளோவா வர்ற மாதிரி தெரியல. ஸோ அதனால இது எனக்கு அப்போ எனக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகி ஆமாம் போ அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டேன். இடையில இடையில எப்பயாச்சும் எனக்கே தோணும், ஒரு மோட்டிவேஷ்னலாக யாராவது ஒருத்தவங்க வந்து நீங்கள் ஏன் சிஸ்டர் வீடியோ போட மாட்டீங்க அந்த மாதிரிலாம் கேட்கும் போது, இல்லை கொஞ்சம் வந்து ஒர்க் இருக்குது அந்த மாதிரிலாம் ஏதாவது சொன்னால் கூட யாராவது ஒருத்தவங்க கேட்குறாங்கல்ல அவங்களுக்காகவாச்சும் போடலாமே அப்படின்னு நம்மளோட மைண்டே நமக்கு தோணும். ஸோ அந்த மாதிரி டைமில் திரும்ப வீடியோ எடுப்பேன். ஸோ இப்படியாவே வந்து ஒரு த்ரீ இயர்ஸாக போயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒன் இயர்லாம் வந்து கண்டினியூஸாக வீடியோ போட்டிருந்தேன், ரெகுலராக வீடியோ போடுவேன். அதுக்கப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி கொஞ்சம் அழுத்து போயிடும்ல நமக்கும். எல்லாருக்கும் நிறைய பேருக்கு யூடியூப்ல வந்து சக்ஸஸ் ஆகி சூப்பராகவே போயிட்டுருக்கு. ஒரு சில பேருக்கு வந்து நமக்கு அவ்வளோலாம் நல்லா போகலை. நிறைய பேர் என்ன மாதிரி கூட இருக்கலாம். இங்கே கும்பகோணம் சரௌண்டிங்கில் நிறைய யூடியூப் சேனல்ஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து போட்டே ரெண்டு வருஷம் மூணு வருஷம்லாம் ஆகுது. ஸோ எனக்கு அதை மாதிரி தான் நமக்கு யூடியூப்ல வந்து நம்ம மானிட்டேஷன் கூட ஆன் பண்ணிட்டோம், இருந்தாலும் நம்ம ஏர்னிங்ஸ் எதுவுமே இல்லைங்கிறதுனால நான் வீடியோ போடாமல் இருந்தேன். ஸோ இப்போ வந்து ஓகே அகைன் நம்ம வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷ்னல் சாங்கை போட்டு விட்டுட்டு இந்த வீடியோ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்லேயே வந்து பீஸா வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. மூணு பிளேட்டில் பண்ணோம், ஆளுக்கு ஒன்று, யாருக்கு வந்து அழகாக வருதுன்னு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி மூணு பிளேட்டில் பண்ணோம். எல்லாமே நம்ம வழக்கம் போல் வந்து ஹோம்மேட் பீஸானா நம்ம யூடியூப் சேனல் பார்த்துலாம் ட்ரை பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணோம். இன்னொன்று வந்து என்னோடய அத்தாச்சி வந்து பேக்கரி கிளாஸ், அந்த கேக்கு, பீஸா, ப்ரௌனி அதெல்லாம் செய்கிறதுக்கு கிளாஸ் போனாங்க. ஸோ அவங்களோடதை அப்படியே கொஞ்சம் கேட்டுக்கிட்டு நம்மளே ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணோம். ஓரளவுக்கு பீஸாவோட ரிசல்ட் வந்து உண்மையிலேயே நல்லா தான் வந்துருந்துச்சு. ஒரு சில இது சேஞ்சஸ் ஆனாலும் நமக்கு வீட் ஹோம்மேட் அப்படிங்கிறப்போ வந்து நமக்கு வீட்லேயே செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுனால பெரிய பிரச்சனையாக தெரியல. ஓகே, மானிட்டேஷன் ஆயிடுச்சு. இது வரைக்கும் நான் அமௌண்ட் வாங்கியிருக்கேனா, யூடியூப்லேருந்து எனக்கு பைசா வந்திருக்கா அப்படின்லாம் கேட்டிங்க அப்படின்னா லாஸ்ட் ஒரு ஒன் இயராகவே வந்து எனக்கு மானிட்டேஷன் ஆனில் தான் இருக்குது. ஒவ்வொரு நாள் வந்து எனக்கு zero point zero two dollar, zero point zero one dollar இந்த மாதிரி ஏறிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து நமக்கு ஹண்ட்ரட் டாலர் வர எவ்வளோ வருஷம் ஆகும் யோசிங்க. நாள் கூட கிடையாது, வருஷம். ஸோ அதுக்கு நம்ம ரெகுலராக வீடியோ போடணும். நான் வந்து யூடியூப் சைடு மட்டுமே நான் வந்து மிஸ்டேக் சொல்ல மாட்டேன். ஸோ என் சைடுமே நான் வந்து பெருசாக வந்து வீடியோஸ்லாம் ரொம்ப போட மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து த்ரீ இயர்ஸாக நம்ம வந்து போட்டுட்ருக்கோம், பெருசாக ரீச் இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு வெறுப்பு அப்படிங்கிறதுனால தான். இது இல்லாமல் நாங்கள் ப்ரௌனி கூட செஞ்சோம். ஸோ அது வந்து அடுத்த ஒரு வீடியோவில் நான் வந்து போடுறேன். யூடியூப்பை பற்றி நான் வேறு என்ன புலம்புறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ இப்போ அகைன் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்பப்போ ஏதாவது வந்து குட்டி குட்டி vlogs எடுப்போம். முக்கியமாக வந்து ஷர்விக்லாம் ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. ஸோ நம்ம பக்கத்தில் எங்கேயாவது போகலாம், அங்கே அவுட்டிங் போகும் போதோ அங்கெல்லாம் vlogs continue பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்தேன். லாஸ்ட்டாக வந்து ஷர்வியோட பர்த்டே வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அவளுக்கு வந்து ரொம்ப ஆசை வந்து பர்த்டேக்கு வந்து அவளோட ஏஜோட என்ன ஏஜோ, இப்போ ஃபைவ் சிக்ஸ் செவன் அந்த மாதிரினா அதே மாதிரி நம்பர்ஸில் வந்து அவளுக்கு கிஃப்ட் கிடைக்கணும் அப்படின்னு. ஏன்னா இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு யூடியூப்லேயே நிறைய பேர் வந்து செவன்த் பர்த்டேக்கு செவன் கிஃப்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க அந்த மாதிரிலாம். ஸோ அந்த மாதிரி தான் ஷர்விக்கு போட்டேன். எனக்கு கண்டிப்பாக வந்து ஒரு இருபதாயிரம் பேர் எனக்கு சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. அதில் வந்து ஒரு நூறு பேருக்கு ரீச் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். நூறு பேர் பார்த்துருக்கீங்க. ஸோ அதுவே எனக்கு ஹாப்பி, thank you. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதமாக வீடியோ போடாமல் இருந்துட்டு நம்ம போட்டிருக்கோம்.
இன்னொன்று வந்து எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எதில் வந்தீங்க அப்படின்னா காளியாட்டம் ஒன்று வந்து வந்துருந்துச்சு. அந்த நான் வீடியோ வந்து அது எதர்ச்சையெல்லாம் போட்டது பார்த்தீங்கன்னா அது நல்ல வைரலாகி ஒரு ரெண்டு மில்லியன் கிட்ட வியூஸ் போயிருந்துச்சு. அதில் தான் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நீங்கள் வந்து அதோட வீடியோ லாங் வீடியோலாம் கேட்டிருந்தீங்க. நான் லாங் வீடியோ நிறைய போட்டிருக்கேன், எங்கள் ஊர் காளியாட்டம்னு சொல்லி நிறைய போட்டிருக்கேன். ஆனால் வந்து அது பார்க்கல, அதை நான் மென்ஷன் பண்ணி போட்டால் கூட அது அதையும் பார்க்கல. ஆனால் அதில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான் நிறைய பேர் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நம்ம ஊரில் வந்து வருஷம் வருஷம் திருவிழா நடக்கும், வருஷம் வருஷம் காளியாட்டம் வரும். அப்போ வந்து நம்ம அடுத்தடுத்த வருஷம் நம்ம அந்த வீடியோ போடலாம். இந்த வருஷத்துக்கான வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. பார்க்காதவங்க வந்து ஷார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் பார்ட் டூ அதை மாதிரி வந்து ஒரு பார்ட் சிக்ஸ் வரைக்கும் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் கேட்டிருக்கிறது வந்து கும்பகோணம்ல எங்கே எங்கே வந்து இந்த காளியாட்டம் இன்னும் நடக்குதா அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர் சைடு வந்து சுற்றி நிறைய கிராமத்தில் வந்து காளியாட்டம் நடந்துட்டு தான் இருக்குது, திருவிழா நடந்துட்டு தான் இருக்குது. அதுவும் அப்கமிங் மந்த்ஸ்லாம் வந்து நல்ல திருவிழா டைம் தான். எங்கள் ஊர்லேயுமே இங்கே வந்து நிறைய ஃப்ளெக்ஸ் எல்லாம் வந்து வச்சுருந்தாங்க, திருநடன விழா அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ நிறைய ஊரில் நடந்துட்டு தான் இருக்குது. இந்த வீடியோ முக்கியமாக நான் வந்து சொல்கிறதுக்கான ரீசன் வந்து என்னோட வீடியோக்காக யாராவது ஒருத்தவங்க ரெண்டு பேர் வந்து கேட்குறீங்கல்ல, நிறைய பேர் கேட்குறீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஒன்று ரெண்டு பேர் கேட்குறவங்களுக்கு வந்து நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து சொல்லணும், ஏன் போடலை அப்படின்னு சொல்லணுமே அப்படின்னு நினச்சி நான் வந்து சொன்னேன். ஸோ இது வாய்ஸ் ஓவராக கொடுக்காம ஸோ ஒரு வீடியோ குட்டி vlogல எடுத்த வீடியோவாக போடலாமே அப்படின்னு சொல்லி போட்டோம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்கமிங்கில் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு vlog எடுத்து வீடியோ எடுத்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறவங்க வந்து கண்டினியூ பண்ணி பாருங்கள். இது இல்லாமல் வேறு ஏதாவது சேலஞ்ச் வீடியோ அதை மாதிரி போடலாம் அப்படின்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம். ஸோ லாஸ்ட் இயரில் நிறைய சேலஞ்சிங் வீடியோஸ்லாம் போட்டிருந்தோம். ஸோ அதெல்லாமே ஒர்க் அவுட் ஆகலைங்கிறதுனால தான் நான் விட்டுட்டேன். ஸோ இந்த மந்த் வந்து மே மந்த் தான், ஷர்விலாம் வீட்டில் இருப்ப நிறைய டான்ஸ் ப்ராக்டிஸ் வீடியோஸ்லாம் வரும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி பாருங்கள். அது ஒரு வேளை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதில் நிறைய வீடியோஸ் வந்து போடலாம். ஷர்விக்கு வந்து டான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அவளோட ஆனுவல் டே வீடியோலாம் வந்து நம்ம அப் அப்கமிங் வீடியோஸில் வந்து நம்ம அப்லோட் பண்ணலாம். ஸோ பீஸா வந்து சூப்பராக வந்துடுச்சு, நாங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறோம். நம்மள்கிட்ட வந்து பெருசாக வந்து நம்ம அந்த கட்டிங் மிஷின்லாம் கிடையாது அப்படிங்கிறதுனால அப்படியே கத்தியை வச்சு லைட்டாக அப்படியே கோடு போட்டு அப்படியே ஆளுக்கு ஒரு பீஸாக எடுத்தாச்சு. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நீங்களுமே இந்த லீவை வந்து உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணுங்கள். குழந்தைங்களாம் வீட்டில் இருப்பீங்க, சேஃபாக பத்திரமா இருங்க. எனக்காக கேட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஸ்க்காக சொல்லணும்னு நினச்சேன் என் ஸ்டோரியை முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வேற ஒரு வீடியோலேருந்து பார்க்குறேன். Until then, bye from Keerthi.